நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 22 தொடக்கம் 29. இயேசு 5000 பேருக்கு உணவு அளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும், அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவில் இருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நகூமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அருமடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாயிருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். சிந்தனை. வாழ்க்கையில் என்னத்தை சம்பாதிக்கின்றோம்? அழிந்து போவதையா, நிலையாய் உள்ளதையா? முக்கியமான கேள்வி இது. நேர்மையோடு பதிலளிக்க வேண்டிய கேள்வியும் இது. எமது வாழ்வில் பெரும்பாலான எமது சக்தியையும் நேரத்தையும் நாம் செலவழிப்பது நிலையான ஒன்று இல்லாததற்கே. இன்றைய வாசகத்திலே மக்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள். இதற்கு முந்தின நாள் இதே மக்களை இயேசு அப்பங்களை பலுகச் செய்து அவர்களை உண்பித்தார். இப்பொழுது மீண்டும் அவர்கள் பசி கொண்ட போது இயேசுவை தேடி வருகிறார்கள்.
இயேசு உடனடியாக நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் மீண்டும் உணவு தேடியே தம்மிடம் வந்துள்ளார்கள் என்பதை புரிந்து கொண்டு நிலைவாழ்வு தரும் ஆன்மீக உணவு பற்றி பேசுகின்றார். வாழ்வில் எது முக்கியமானது என்பதை சொல்லிக் கொடுக்கிறார். இயேசுவில் கொள்ளும் நம்பிக்கையே நிலைவாழ்வளிக்கும் உணவு என்கிறார். இந்த மக்கள் எதிர்பார்த்து இராத போது இயேசு 5000 பேருக்கு உணவளிக்கிறார். ஆனால் இப்போது அதே மக்கள் உணவை எதிர்பார்த்து வருகின்ற போது இயேசு உணவு கொடுக்க மறுக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. காரணம், அவர்கள் ஆன்மீக உண்மைகளை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்புகின்றார். நிலையான ஒன்றுக்காக உழைப்பது என்பது எமது வாழ்வில் கடினமாகவே இருக்கின்றது. மேலோட்டமான முக்கியமற்ற விடயங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் இலகுவானது. எவ்வாறு கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம், எவ்வாறு அழகாக உடுத்தலாம், எவ்வாறு ஆடம்பரமாக வாழலாம், எவ்வாறு உல்லாசமாக பொழுதை போக்கலாம் என்று பெரும் பட்டியலையே நாங்கள் தயாரிக்கலாம். இவைகள் எதுவும் தீமையில்லை. ஆனால் இவற்றுக்கு முதன்மையிடம் கொடுக்கும் போது முதன்மையிடம் பெற வேண்டிய ஆன்மீகம், நிலைவாழ்வு பின்தள்ளப்படும். இவற்றில் கூடுதலான கவனம் செலுத்த முடியாதபடி அவை எம்மை தடுத்துவிடும். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்கே உழையுங்கள் என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்று சிந்திப்போம். எமது வாழ்வில் முதன்மையிடம் பெறுபவை எவை? எவற்றுக்கு நாம் முதன்மையிடம் கொடுக்கின்றோம்? எமது கவனம் எதன் மேல் உள்ளது? கடவுளில் கொள்ளும் நம்பிக்கை மேலும் ஆழப்பட வேண்டும் என்பதே எமது முதன்மையான காரியமாக நாம் கொள்ள வேண்டும் என்பதை இன்று கற்றுக்கொள்வோம். செபம். ஆண்டவரே, கடந்து போகின்ற மேலோட்டமான உண்மைகளை விடுத்து நிலையான உம்மில் எம் கண்களை பதிய வைக்க ஞானத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.